நம்ம இலக்கியா சிறையில் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் வரப்போற எபிசோட்ல நம்ம இலக்கியா நம்ம கௌதம் சாரை விட்டு பிரிய போறாங்க. என்ன சொல்ற அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இந்த பைரவியோடைய மிகப்பெரிய ஒரு சதியில நம்ம இலக்கியா வந்து சிக்கிக்கிட்டாங்க. நம்ம இலக்கியா இப்படி ஒரு தப்பு பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம கனவுல கூட நினைச்சு பார்த்துருக்க மாட்டோம். அப்படி நம்ம இலக்கியா என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம பைரவி என்ன சதி பண்ணியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பார்ட் டைம் ஜாப் வேணும் அப்படின்னா நான் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அதுக்கு ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணால் போதும், அவங்களே ஃபுல் டீட்டெயில் வந்து சொல்லிடுவாங்க. இதுக்கு எந்த ஒரு தகுதியுமே வந்து கிடையாது. நீங்கள் 18+ மட்டும் இருந்தால் போதும். நீங்கள் ஆல்ரெடி வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, படிச்சிருந்தாலும் சரி, என்ன பண்ணிட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் கண்டிப்பாக அதில் வந்து வேலை செஞ்சு நல்ல ஒரு பணத்தை வந்து சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதனால் நீங்கள் இந்த வீடியோவில் கொடுக்குற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணுங்கள், இல்லை ஆயின் மெசேஜ் பண்ணால் மட்டும் போதும். உங்களுக்கு கண்டிப்பாக அவங்களே எல்லா டீட்டெயிலும் வந்து சொல்லுவாங்க. அதே சமயத்தில் இது ஒரு கவர்மெண்ட் அப்ரூவல் பண்ண ஒரு ட்ரஸ்டடான பேஜ் தான் வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அதனால் எந்த ஒரு சந்தேகமே வந்து வேணாம். சரி, வரப்போகிற எபிசோடில் நம்ம இலக்கியா எப்படி அந்த மாதிரி வந்து முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னா, நம்ம பைரவி பதனக்க நம்ம இலக்கிய கிட்ட பேசின விதம் தான். இந்த பைரவி பதனக்க இந்த அஞ்சலியோடைய பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம இலக்கியாவையும் நம்ம கௌதம் சாரையும் பிரிக்கணும், நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் ஒன்றா சந்தோஷமா இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த பைரவி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதோ பாரு இலக்கியா, இந்த கௌதம் உன் கூட இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக அவனால் பிஸ்னஸும் வந்து பண்ண முடியாது, அவனால் முன்னேறவும் வந்து முடியாது. அவன் இதுக்கு முன்னாடி எப்படி ராஜா மாதிரி இருந்தான், ஆனால் இப்போ எப்படி புலம்பிட்டு எப்படி இருக்கான், கீழே தரையில் உக்காரான், நடந்து எங்கே வேணாலும் போகிறான், அதுக்கெல்லாம் காரணம் யாரு, நீ தான் அப்படின்னு மாதிரி சொல்றது மட்டும் இல்லாமல், நீ மட்டும் கௌதமை விட்டு விலகி போ, நான் எப்படியாச்சும் கௌதமுடைய மனசை மாற்றி அதே சமயத்தில் நம்ம கௌதமுக்கு பதினாக்கு இந்த பிஸ்னஸ்க்கு நான் உதவி பண்ணி அவனை மறுபடியும் ராஜா மாதிரி மாத்துறேன் அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த பைரவி பையனுக்கு நம்ம இலக்கியாவுடைய மனசை கொஞ்சம் கொஞ்சமாக வரப்போகிற எபிசோடில் மாற்றுறாங்க. ஆனால் நம்ம இலக்கியா கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம, அதாவது நம்ம கௌதம் சாரை பொறுத்த வரைக்கும் பணமெல்லாம் ஒரு முக்கியமே வந்து கிடையாது. பணம் வேணும்னு நினைச்சிருந்தா நம்ம கௌதம் சார் அந்த வீட்டை விட்டு வந்திருக்கவும் மாட்டாங்க. அதே சமயத்தில் நம்ம கௌதம் சார் பையனுக்கு கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச சொத்து தான் பையனுக்கு இப்போ இந்த அஞ்சலி வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் கோர்ட்டில் கேஸ் போட்டு எப்படி வேணாலும் நம்ம கௌதம் சாரால் வந்து வாங்கிக்க முடிஞ்சிருக்கும். ஆனால் நம்ம கௌதம் சார் பையனுக்கு எனக்கு சொத்து வேணாம், பணமும் வேணாம், அதெல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க, நான் ஒரு தனியாலாம் என் திறமையை வச்சு நான் முன்னேறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கௌதம் சார் வந்து தனியாக வந்தாங்க. இப்போ இந்த எஸ்எஸ்கேவுடைய சதியால் மட்டும்தான் நம்ம கௌதம் சார் பையனுக்கு பின்தங்கி போகிறாங்களே தவிர மற்றபடி நம்ம கௌதம் சாருக்கு இதில் எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து கிடையாது. நம்ம கௌதம் சார் கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் இந்த பைரவியோடைய உதவி இல்லாமையே நம்ம கௌதம் சாரால் முன்னேற முடியும். ஆனால் இந்த பைரவி அதுக்கு முன்னாடி இந்த அஞ்சலியோடைய பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம இலக்கியா கிட்ட இப்படி ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறாங்க. இதை பாரு இலக்கியா, நீ கௌதம் விட்டு வேலைக்கு போனால் மட்டும் போதும், நம்ம கௌதமுக்கு வந்து நான் அந்த 2 கோடி ரூபாயை கொடுத்து அந்த பிஸ்னஸ்க்கான அப்ரூவலை வந்து நான் வாங்கி தரேன் அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த பைரவி சொன்னதுனால நம்ம இலக்கியாவும் பையனுக்கு ஒத்துக்கிறாங்க. அதாவது நான் கௌதம் விட்டு பிரிஞ்சு போகிறேன், நம்ம கௌதம் பையனுக்கு அந்த பிஸ்னஸை எடுத்து செஞ்சு கௌதம் முன்னேறினா போதும் அப்படின்னு நம்ம இலக்கிய ஒரு தப்பான முடிவுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா என்ன, இந்த பைரவி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இலக்கியா கிட்ட சத்தியம் வாங்கிக்கிறாங்க. நீ சொன்னதை வந்து எனக்கு சத்தியம் பண்ணி கொடு, நீ வந்து கௌதமை விட்டு விலகி போயிட்டேன்னா நான் சொன்னதை உனக்கு செய்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த பைரவி வந்து சொல்கிறாங்க. நம்ம இலக்கியாவும் முட்டாள்தனமாக இந்த பைரவி கிட்ட சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் வரப்போகிற எபிசோட்ல நம்ம கௌதம் சாரை நம்ம இலக்கியா எப்படி விட்டு போகிறாங்க அப்படின்னு. நம்ம இலக்கியா எடுத்த முடிவு சரியா தப்பா அப்படின்னு நீங்கள் எல்லாம் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. கண்டிப்பாக தப்பான முடிவு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.